Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ஹோட்டல் அசோகாவில் நீர் ஆதார வளப்பெருக்கம் விவசாய மேம்பாட்டு கொள்கை வரைவு பிரதிநிதிகள் மாநாடு தமிழக ஆறுகள் வளம் மீட்பும் இயக்கம் அட்வொகேட் குருசாமி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் பிரதிநிதிகள் மாநாட்டில் தமிழக விவசாயிகள், நீர்நிலை ஆதரவாளர்கள், சமூக சேவகர்கள் மற்றும் டெல்லி, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து விவசாய பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். விவசாயிகள், நீராதார வள மேம்பாட்டு தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் சமூக தலைவர்களை உள்ளடக்கிய இயக்கத்தை மேம்படுத்தி உணவு பாதுகாப்பு, நீர்வளம், விவசாயிகள் நலன் மற்றும் நல்ல நிர்வாகம் சார்ந்து மாநாட்டில் திட்டமிடப்பட்டு முக்கியமான 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன் பின்னர் நடைபெற்ற பிரதிநிதி மாநாட்டிற்கு முடிவில் விவசாய பிரதிநிதிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.